இன்றைக்கு 34வது நாள் மகன் பிரேயனுக்காகவும் உங்க பிள்ளைக்காகவும் நாம் ஜெபிக்க போகிற வசனம் 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9வது வசனம். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். இயேசுவின் நாமத்தினால பூரணமான ஆண்டவரே பலம் பிள்ளைகளுக்கு விளங்கும்படியாய், வெளிப்படும்படியாய், பலவீனத்திலும் தேவனுடைய கிருபை அடையாளப்படுத்தும்படியாய், தேவனாகிய கர்த்தர் தேவ கிருபையில ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளை எல்லா நேரங்களிலும் கிறிஸ்துவின் வல்லமை அவர்கள் மேல தங்கி இருக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. 12:9 படி கிறிஸ்துவின் வல்லமை அவர்கள் மேல தங்கியிருந்து பலவீனத்துல பலனடைந்து ஆண்டவரே அப்பா சாட்சியா எல்லாவற்றையும் மேற்கொள்ளுகிற திறன் அந்த சரீரத்துக்கு உண்டாகும்படியாய் ஆண்டவரே ஒவ்வொரு அவயவங்களுக்கும் உண்டாகும்படியாய் மகன் பிரயனையும் ஆண்டவர் என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்க கரத்துல இயேசுவின் நாமத்தினால அப்பா கொடுக்கிறோம். இதுக்காய் பிரயாசப்படுகிற பெற்றோரை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆமென்.
Prayen Axel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.